ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 1/4/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிரந்தர யோகிதான் நிரந்தர துணைவனாக இருக்கிறார். நிரந்தர யோகிதான் நிரந்தர துணைவனாக இருக்கின்றார். இன்று மாயாவை வென்ற வெற்றி ரத்தனங்களின் விசேஷமான சபை. இன்றைய சபையில் பாப்தாதா எந்த குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க? யார் தொடக்கத்தில் இருந்தே இறுதி வரை பாப்தாதாவின் எப்பொழுதும் உண்மையானவர், எப்பொழுதும் தந்தையின் அடிமேல் அடியெடுத்து வைப்பவர், எப்பொழுதும் சகயோகி மற்றும் துணைவனாக இருப்பவர்களோ அவங்களை பார்த்துட்ருக்கிறாங்க. ஒவ்வொரு நேரமும் தந்தை மற்றும் சேவையில் மூழ்கி இருக்கிறவங்க, எப்பொழுதும் உயர்ந்த மரியாதைகள் என்ற கோட்டை எண்ணத்தில் கூட தாண்டாத மரியாதா புருஷோத்தமர்கள், அந்த மாதிரியான குழந்தைகள் தான் எப்பொழுதும் ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்தில் பல பிறவிகளாக உடன் இருப்பாங்க. யார் இப்பொழுது உன்னோடு தான் இருப்பேன், உன்னோடு தான் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு காரியத்திலும் துணையாக இருப்பேன் அப்படின்னு தந்தை கிட்ட கொடுத்த உறுதிமொழியை கடைப்பிடிச்சு நடக்கிறாங்களோ அந்த மாதிரி உண்மையான குழந்தைகளோடு தந்தையும் பல ஜென்மங்களுக்கு துணைவன் ஆகுக அப்படிங்கிற அந்த வரதானத்தையும் இப்பொழுது கொடுக்கிறார். சாக்கார தந்தையுடன் பல பெயர்களில் ரூபத்தில் பூஜைக்குரிய நிலையிலும் உடன் இருப்பாங்க. மேலும் பூஜாரி நிலையிலும் உடன் இருப்பாங்க. ஞானம் நிறைந்த ஆத்மா ஆவதிலும் உடன் இருப்பவங்க. மேலும் பக்த ஆத்மா ஆவதிலும் உடன் இருக்கிறவங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் துணையாக இருக்கும் விசேஷ ஆத்மாக்களுக்கு அதே மாதிரி ஆகுங்கள் என்ற வரதானம் இப்பொழுது கிடைக்குது. ஒவ்வொரு மகாரதியும் தற்சமயம் பாப்தாதாவின் குணங்களில் ஞானம் மற்றும் சேவையில் சமநிலை மற்றும் துணையாக இருக்கும் நிலை எவ்வளவு இருக்குது என்று தன்னைத்தான் சோதிக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. சமநிலை தான் நெருக்கத்தை கொண்டு வரும். இப்பொழுதைய நிலை எதிர்கால நிலையில் ஒரு வினாடியின் துணையின் அனுபவம் பல ஜென்மங்களிலும் பெயர் ரூபம் சம்பந்தத்தில் துணையை அனுபவம் செய்வதற்கு காரணமாகுது. விகர்மாஜீத் ஆவதிலும் துணையாக இருக்கிறார். அதாவது பாவங்களை வென்றவர் ஆவதிலும் துணையாக இருக்கிறார். மேலும் ராஜா விக்ரமன் ஆகும் நேரத்திலும் துணையாக இருக்கிறார். மேலும் ராஜா விகர்மன் ஆகும் நேரத்திலும் துணையாக இருக்கிறார். ஒவ்வொரு பங்கிலும் ஒவ்வொரு வர்ணத்திலும் சேர்ந்தே இருப்பீங்க. இதனுடைய வர்ணனையாகத்தான் உடன் வாழ்வோம் உடன் இறப்போம், அதாவது உடன் முன்னேறி செல்வோம், உடன் கீழே விழுவோம் என்பது.
ஏறும் கலை, இறங்கும் கலை, பகல் மற்றும் இரவு இரண்டிலும் நிரந்தர யோகி, நிரந்தர துணைவன். எவ்வளவு ஒருவர் இப்பொழுது சங்கமயுகத்தில் முழுமையாக உடன் இருப்பதை கடைபிடிக்கிறாரோ அந்த அளவே நெருக்கமான உறவினர் ஆவதிலும் சமீபத்தில் இருப்பார். உலகின் நம்பர் 1 உயர்ந்த ஆத்மாவுக்கும் டிராமாவில் மகத்துவம் இருக்குது. அந்த மாதிரி நம்பர் 1 ஆத்மாவுடன் எப்பொழுதும் தொடர்பு சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் மகத்துவம் ஏற்பட்டுடும். எப்படி இன்றைய நாட்களிலும் அற்ப காலத்து பதவி அடையும் ஆத்மாக்கள் சிலர் ஜனாதிபதி மற்றும் சிலர் பிரதம மந்திரி ஆகிறாங்க அப்படின்னா அவருடன் சேர்த்து அவருடைய குடும்பத்துக்கும் மகத்துவம் ஏற்பட்டுடுது. அப்படியானால் நிரந்தரமாக உயர்ந்த ஆத்மாக்களின் சம்பந்தத்தில் வரும் ஆத்மாக்களுடைய மகத்துவம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும்? இப்பொழுது கொஞ்சம் குழப்பம், பிரச்சனை ஏற்படட்டும். பின்பு தொடக்கத்தில் வந்த பழைய ஆத்மாக்கள் யார் எப்பொழுதும் தந்தையினுடைய துணையின் சம்பந்தத்தை வைத்து வந்தாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ மகத்துவம் ஏற்படுது அப்படின்னு பாருங்கள். எப்படி பழைய பொருளுக்கு மகத்துவம் தராங்க, மதிப்புள்ளது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஆத்மாக்கள் உங்களுடைய மதிப்பை வர்ணனை செய்து செய்து மகிமை பாடி பாடியே தன்னையும் பாக்கியம் நிறைந்தவங்க அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்கள் என்று தன்னை நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எவ்வளோ நீங்கள் தந்தையின் மகிமையை பாடுறீங்களோ அதன் பலனாக ஆத்மாக்கள் அந்த மாதிரியாக உங்களை மகிமை பாடுவாங்க. இப்பொழுது ஏன் மகிமை பாடலை? இப்போ சேவை செய்கிறீங்க, ஆனால் முழுமையான பலன் கடைசியில் ஏன் கிடைக்கிது? இப்பொழுதும் கிடைக்கிது, ஆனால் குறைவாக கிடைக்கிது. அதற்கான காரணத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? இப்போ சில நேரம் தந்தையின் கூடவே தன்னையும் சில இடங்களில் கலந்துடுறீங்க. தந்தையின் மகிமையை பாடி பாடி கூடவே தன்னையும் மகிமை பாட தொடங்கிடுறீங்க. மிக இனிமையான வார்த்தைகளால் சொல்கிறீங்க. ஆனால் நான் என்ற உணர்வு இருக்கக்கூடிய காரணத்தினால மற்ற ஆத்மாக்களின் மீதான பாலனை முடிவடைஞ்சிடுது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு எண்ணத்திலும் பாபா பாபா என்ற நினைவு இருக்கணும். இதுதான் அனைத்தையும் விட மிகப்பெரிய அதிசூட்சம தியாகம். ஒவ்வொரு எண்ணத்திலும் பாபா பாபா என்ற நினைவு இருக்கணும். இதுதான் அனைத்தையும் விட மிகப்பெரிய அதி சூட்சம தியாகம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நான் என்பது முடிவடைந்துடணும். எப்போ நான் என்பது இல்லையோ அப்போ என்னுடையது என்பதும் இல்லை. என்னுடைய சுபாவம், என்னுடைய சமஸ்காரம், என்னுடைய இயல்பு, என்னுடைய வேலை, என்னுடைய பெயர், என்னுடைய மதிப்பு என்ற அனைத்து என்னுடையதும் நான் என்பதோடு அகன்றுவிடும்.
நான் மற்றும் எனது என்பது முடிவடைந்தது என்றால் இதுதான் சமநிலை மற்றும் சம்பூர்ண நிலையாகும் பாபா சொல்கிறாங்க. கனவுல கூட நான் என்பது இருக்கக்கூடாது. இதைத்தான் அஸ்வமேத யாகத்தில் நான் என்ற அஸ்வத்தை ஸ்வாகா செய்வது, இதுதான் இறுதியாக போட வேண்டிய ஆகுதி அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் இதனுடைய ஆதாரத்தில் தான் இறுதி வெற்றி முழக்கம் ஒலிக்கும். கூட்டாக இந்த கடைசி ஆகுதி போட உள்ளபூர்வமாக ஓசையை நாலாபுறங்களிலும் பரப்புங்க. பின்பு இந்த 5 தத்துவங்கள் எப்பொழுதும் அனைத்து விதமான வெற்றிகளின் மாலையை அணிவிப்பாங்க. தற்பொழுது வரையில் தத்துவமும் சேவையில் சில இடங்களில் தடையாக இருக்குது. ஆனால் ஸ்வகாவினுடைய ஆகுதி சமர்ப்பணம் கொடுப்பதனால ஆராதனை செய்வாங்க. குஷியினுடைய வாத்தியத்தை இசைப்பாங்க. அனைத்து ஆத்மாக்களும் தங்களுடைய வெகு காலத்து இச்சைகளை பிராப்தி செய்து கொண்டு மகிமை என்ற சலங்கை கட்டி நடனமாடுவாங்க. அப்பொழுதுதான் இறுதி பக்தியினுடைய சமஸ்காரம் உள்ளடங்கிடும். அந்த மாதிரி பக்த ஆத்மாக்களுக்கு பக்த தன்மையினுடைய வரதானமும் இப்பொழுதே இஷ்ட தேவ ஆத்மாக்கள் உங்கள் மூலமாக கிடைக்கும். சிலருக்கு பக்தி சொரூப ஆத்மாவினுடைய வரதானம், சிலருக்கு ஆத்ம ஞானியாகுகங்கிற வரதானம் கிடைக்கும். அனைத்து ஆத்மாக்களுக்கும் இப்பொழுது வரம் அளிப்பவராகி வரதானம் கொடுப்பீங்க. அனைத்து சுகங்கள் நிறைந்த ராஜ்யம் செய்பவர்களுக்கு ராஜ்ய பதவியினுடைய வரதானம் கொடுப்பீங்க. அந்த மாதிரி வரமளிப்பவராக காமதேனு ஆத்மாக்களாக ஆகியிருக்கீங்களா? அதாவது விருப்பங்களை நிறைவேற்றும் ஆத்மாக்களாக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எந்த ஆத்மா என்ன கேட்குதோ அதை வழங்கணும். அந்த மாதிரி ஆத்மாக்களை எப்பொழுதும் நெருக்கமான மற்றும் உடன் இருப்பவர் என்று சொல்கிறது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் மாவீரனாக இருக்கும், எப்பொழுதும் ஆசனதாரி மற்றும் கிரீடம் அணிந்தவர்களுக்கு ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்தில் உயர்ந்த தியாகம் மூலம் உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய, ஒவ்வொரு அடியிலும் பின்பற்றி நடக்கக்கூடிய, ஒவ்வொரு நேரமும் அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பிய அளவிலா பொக்கிஷத்தினால் எப்பொழுதும் நிரம்பி இருக்கக்கூடிய லட்சியம் மற்றும் லட்சணத்தை எப்பொழுதும் முழுமையாக வைத்திருக்கும் அந்த மாதிரி சம்பூர்ண உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதி தீதியுடன் அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. எதிர்காலத்திற்கான திட்டத்தை தீட்டணும், அதற்காக கூட்டத்தை கூட்டியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. என்ன திட்டம் தீட்டுவீங்க? என்னென்ன செஞ்சுருக்கீங்களோ அதை மிக நன்றாக செஞ்சுருக்கீங்க. மேலும் இப்பொழுது என்ன செய்வீங்களோ அதுவும் நல்லதாகவே இருக்குது. எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் மற்றும் திட்டத்திற்கும் வெற்றிக்கான ஆதாரமாக என்ன இருக்குது?
உலகியல் முறையில் கூட எந்த ஒரு காரியத்தின் வெற்றிக்கான ஆதாரமாக என்ன இருக்குது? எந்த ஒரு நிகழ்ச்சியும் வெற்றிகரமாக செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா என்ன யோசிக்கிறீங்க? இப்போது என்ன மாநாடு நடத்துனீங்களோ அதை வெற்றிக்கான முக்கிய ஆதாரமாக முக்கியமான நபரின் பர்சனாலிட்டியின் ஆதாரத்தில் இருக்குது. எப்படிப்பட்ட பர்சனாலிட்டி உள்ளவர் வருவாரோ அதே மாதிரி நாலா புறங்களிலும் செய்தி பரவும். எப்பொழுதெல்லாம் நீங்கள் நிகழ்ச்சியை உருவாக்குறீங்களோ அப்போது முக்கியமாக நாலாபுறங்களிலும் செய்தி பரவணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை வச்சு திட்டத்தை உருவாக்குறீங்க. விசேஷமான பர்சனாலிட்டி வந்தார் அப்படின்னா அதன் காரணமாக நிகழ்ச்சியை பற்றிய செய்தி நாலாபுறங்களிலும் பரவும். அப்படி முக்கிய நபர்களின் பங்குக்கு ஏற்ப சாதனமாயிடுது. அப்படி முக்கிய நபர்களுடைய பங்கேற்பே சாதனமாக ஆயிடுது. உலகியல் பர்சனாலிட்டி உள்ளவங்க வெளியில் செய்தியை பரப்புவதற்கு காரணமாகறாங்க. அதே மாதிரி விசேஷமாக பொறுப்பாளராக இருக்கும் சேவாதாரிகள் உங்களுடைய தற்சமய சேவையில் பர்சனாலிட்டி வேண்டும், அதாவது தனித்தன்மை வேண்டும். பர்சனாலிட்டி மனிதர்களை தன் பக்கம் கவர்ந்து இழுக்குது. அதே மாதிரி தங்களிடம் தற்சமயத்து பர்சனாலிட்டியாக என்ன வேணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தூய்மை தான் பர்சனாலிட்டி. எவ்வளோக்கு எவ்வளவு தூய்மை இருக்குமோ அந்த அளவு தூய்மையினுடைய பர்சனாலிட்டி இயல்பாகவே அனைவரையும் தலைவணங்க வைக்கும். எப்படி நாடகத்துக்குள்ள சன்னியாசிகளின் எதிரிலும் தலைவணங்குறாங்க, இதுவும் தூய்மையினுடைய பர்சனாலிட்டியின் காரணமாகத்தான். தூய்மையினுடைய பர்சனாலிட்டி பெரிய பெரிய மனிதர்களையும் தலைவணங்க வைக்கும். அப்படி தற்சமயம் தூய்மையினுடைய பர்சனாலிட்டியின் ஆதாரத்தில் தலைவணங்குவாங்க. எப்படி அகர்பத்தினுடைய நறுமணம் ஈர்க்குது தான் இல்லையா, அதே மாதிரி வந்த உடனேயே தூய்மையினுடைய நறுமணம் அனுபவம் ஏற்படணும். எங்கு பார்த்தாலும் தூய்மையே தூய்மை தான் தென்படணும். தற்சமயம் இதனுடைய அனுபவத்தை தான் செய்ய விரும்புகிறாங்க. இது உலகத்தில் எங்குமே தென்படுறதில்லை. ஒருவர் எவ்வளோதான் மகான் ஆத்மாவாக இருந்தாலும் அவருக்கு பெயர் இருக்குது, ஆனால் தூய்மையின் என்ன அலைகள் இல்லை. ஏன்னா சித்தி அடைந்ததனுடைய பெயர் புகழ் மரியாதையை ஏற்றுக்கொண்டுடுறாங்க. ஆகினால தூய்மையினுடைய எண்ண அலைகள் எங்கும் வருவதில்லை. அற்ப காலத்து பிராப்தியினுடைய ஈர்ப்பு ஏற்படுது, ஆனால் தூய்மையினுடைய ஈர்ப்பு இருப்பதில்லை. இப்பொழுது நடைமுறை வாழ்க்கையில் இந்த தூய்மையினுடைய தனித்தன்மை வேண்டும். அது இயல்பாகவே அனைவரையும் கவர்ந்து இழுக்கணும். எங்காவது பிரதம மந்திரி வராங்க அப்படின்னா பர்சனாலிட்டி இருக்குது, அதனால தான் அவரிடம் ஓடுறாங்க. அப்படி இந்த பர்சனாலிட்டி தான் அனைத்தையும் விட நம்பர் 1. இப்போது இந்த திட்டத்தை உருவாக்குங்க.
தர்ம ஆத்மாக்களை கவர்ந்து இழுப்பது கூட இந்த தனித்தன்மை தான் சொல்கிறாங்க பாபா. அவர்கள் எது நம்மிடம் இல்லையோ அது இங்கே இருக்குது அப்படின்னு அனுபவம் செய்யணும். இல்லை அப்படின்னா, ஆம், குமாரிகள் மாதர்கள் இருக்கிறாங்க, நன்றாக காரியம் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த பாவனையிலேயே பார்க்குறாங்க. ஆனால் இவங்க உலகிலேயே மிகப்பெரிய பர்சனாலிட்டி என்று புரிந்து எதிரில் வரணும். இதுவரை புரிந்தது வேறொன்று, பார்த்தது வேறொன்று என்று அப்படி அனுபவம் செய்யணும். எது நம்முடைய புத்தியில் இல்லாத விஷயமோ அது இவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்குது. இதுதான் மகாரதியை கீழே விழ தட்டுவது. எப்படி எறும்பு யானையை விழ செஞ்சிடுது இல்லையா, அப்படி இந்த பர்சனாலிட்டியில், அதாவது தூய்மையின் முன் தலை வணங்கிடணும். இப்போ தன்னுடைய சொரூபம் அனைத்து பிராப்திகளுடைய காந்தத்தின் சொரூபமாகட்டும். அதனால் அனைவருமே இயல்பாகவே ஈர்க்கப்படணும். எங்கு பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பிராப்தியினுடைய அனுபவம் இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி பிராப்தி தான் காந்தம். மேலும் அனைத்து பிராப்திகளினுடைய சொரூபம் தான் காந்தம் அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுது உழைப்பு, சக்தி மற்றும் பணத்தையும் ஈடுபடுத்த வேண்டியிருக்குது. பின்பு இந்த இரண்டின் வேலையை தூய்மையின் தனித்தன்மையே செஞ்சிடும். இப்போது என்ன அலைகள் இன்னும் மாறலை, இப்பொழுதும் வேறு பார்வையோடு பார்க்குறாங்க. இப்பொழுது தன்னுடைய எண்ண அலைகள் மூலமாக என்னவாக இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, அந்த பார்வையோடு பார்ப்பதின் எண்ண அலைகளை பரப்புங்க. மேலும் தன்னுடைய வரதானி மகாதானி உள் உணர்வினால எண்ண அலைகள் மற்றும் சூழ்நிலையை மாற்றம் செய்யுங்க. இன்று வரையிலும் பாவம் எங்கு செல்வது அப்படின்னு துடிச்சுக்கிட்டும் தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. தாகமுள்ள ஆத்மாக்களுக்கு இப்பொழுது கடல் மற்றும் நதிகளின் சரியான இடத்தின் அறிமுகம் கிடைக்கல. ஆகினால அதிகமாக தேடுறாங்க. ஆகையினால தன்னுடைய லைட் ஹவுஸ் சொர்பத்தினால இலக்கிற்கான வழியை காண்பியுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஜானகி தாதியோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. லண்டனிலும் தர்ம ஆத்மாக்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஆன்மீகத்தின் கவர்ச்சியின் தோற்றம் அவசியம் இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. எப்படி தீர்த்த ஸ்தானங்களில் அமைதி குண்டம் அல்லது கதி சத்கதியின் குண்டத்தை உருவாக்குறாங்க இல்லையா?
அப்படி அனைத்து பிராப்திக்கான குண்டம் இதுதான் என்று அப்படி புரிந்து கொள்ளட்டும். வித்தியாசமான ஒரு நிலையை அனுபவம் செய்யட்டும். சாதாரணமாக இருக்கட்டும், ஆனால் சக்திசாலியாக இருக்கணும். மேலும் சத்தியத்தின் உணர்வு ஏற்படணும். அந்த மாதிரி மேடையை எடுத்து எடுத்து உலக ராஜ்யத்தையும் எடுத்துடுவீங்க. இப்பொழுதும் நிகழ்ச்சிக்காக அழைப்பு கொடுக்குறாங்க. பின்பு எப்படி ஜட சிலைகளை கண்களில் மற்றும் தலையில் வைத்து தூக்குறாங்க, அதே மாதிரி உங்கள் அனைவரையும் அந்த பார்வையோடு எங்கே அமர வைப்பது, என்ன செய்வது அப்படின்னு ஒன்றுமே பிடிபடாது. மகிமையாக என்ன பேசுவது, என்ன பேசக்கூடாது என்று ஒன்றுமே பிடிபடாது. கூட்டத்தை சேர்ப்பது நல்லதுதான். கூட்டத்தின் மூலம் கூட ஊக்கம் உற்சாகம் அதிகரிக்கும் சொல்கிறாங்க பாபா. நல்லது. பரிஸ்தா சொரூபத்தின் நினைவின் மூலமாக பாபா வரதானம் கொடுக்குறாங்க. பரிஸ்தா சொரூபத்தின் நினைவின் மூலம் தந்தையின் பாதுகாப்பு குடநிழலை அனுபவம் செய்யக்கூடிய தடையை வென்றவர் ஆகுக. தடையை வென்றவராக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா பரிஸ்தா சொரூபத்தின் நினைவின் மூலமாக தந்தையினுடைய பாதுகாப்பு குடைநிழலை அனுபவம் செய்யணும். அமிர்த வேளை எழுந்த உடனே நான் பரிஸ்தா அப்படிங்கிறத நினைவில் கொண்டு வாங்க. பிரம்ம பாபாவுக்கு இந்த மனம் விரும்பிய பரிசை கொடுத்தீங்க அப்படின்னா தினசரி அமிர்த வேளையில் பாப்தாதா உங்களை தன்னுடைய இரு கரங்களுக்குள் அடக்கிக் கொள்வார். பிரம்ம பாபாவுக்கு இந்த மனம் விரும்பிய பரிசை கொடுத்தீங்க அப்படின்னா அமிர்த வேளையில் பாப்தாதா உங்களை தன்னுடைய இரு கரங்களுக்குள் அடக்கிக்குவாங்க. நான் பாபாவின் கரங்களுக்குள் அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு அனுபவம் செய்வீங்க. யார் பரிஸ்தா சொரூபத்தின் நினைவில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய எதிரில் எந்த ஒரு பிரச்சனை மற்றும் தடை வந்தாலும் தந்தை அவருக்காக பாதுகாப்பு கூட நிழலாகிடுவாங்க. அப்படி தந்தையினுடைய பாதுகாப்பு குடை மற்றும் அன்பை அனுபவம் செஞ்சு தடையை வென்றவராக ஆகுங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: சுகஸ்வரூப ஆத்மா சுயநிலை மூலம் சூழ்நிலைகளின் மீது சுலபமாக வெற்றியை அடைந்துடுவாங்க. சுகஸ்வரூப ஆத்மா சுயநிலை மூலம் சூழ்நிலைகளின் மீது சுலபமாக வெற்றி அடைந்துடுவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.